ஏன்டா இந்த விஜய தொட்டோம், ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம், நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய.
குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன். இதெல்லாம் யாருக்கு சொல்றோம் எதுக்கு சொல்றோம்னு புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும். இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான்.
கரடிய காரி துப்புனா அவன் குறி பார்த்து அம்பு விட தெரியாத தற்குறிடா அவன்.
ஒன்னு சொன்னாத செய்யாம விட மாட்டான். அது மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஓடி ஓடி ஓடியனும் ஊரு பார்த்தா மறையணும், ஆடி பாடி மகிழனும், ஆழ்க்கையும் ரெஸ்ட் எடுக்கணும்.
ஒன்னு சொன்னாத செய்யாம விட மாட்டான்.
டேய், வேலைக்கு ஆக மாட்டான்டா.
ஏன் சார்?
எவன் ஒருத்தன் அவனவனே பெருமையா பேசுறானோ அவன் வேலைக்காக மாட்டான்னு அர்த்தம்.
ஏன்டா இந்த விஜய தொட்டோம்?
குரங்குக்கு கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஆகி ரொம்ப திங்க் பண்றானே, இது குறை குறையா பிறந்துட்டு பத்தாவது தண்ணி வேற போட்டிருக்கு.
ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம்? நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.
எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போகணும்.
சாவடிக்கிறதுக்கு ஆயிரம் வழிங்க இருக்குடா, இப்படி சாப்பாடு போட்டாடா சாவடிப்பீங்க.
இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான். ஒன்னு சொன்னாத செய்யாம விட மாட்டான். அது மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
டேபிள் கடியில பூந்து போற அவரும், பிரச்சனை வந்தா ஓடி போற இவரும் எப்படிங்க ஜெயிச்சா நாட்டை காப்பாத்துவாங்க?
இவன்லாம் ஒரு லீடரு, இவனுக்கு ரெண்டு பாடு.
விட்டுருங்களேன்.
அப்படியெல்லாம் விட்டுற கூடாதுங்க, அப்புறம் நம்ம மேல இருக்கிற பயம் போயிடும்.
நம்ம ஆட்சிக்கு வந்தா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
அப்புறம் ஒரு அதிசயம், அதிசயம்னு சொல்ல முடியாது, இது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம். அது என்னப்பா அது தற்குறியா?
அண்ணே உடனே தானே.
ஏய், என்னடா இந்த நேரத்துல ஆட்டம் உங்களுக்கு?
எங்க தளபதி இருக்கும்போதே எங்களை மிரட்டுவீங்களா நீங்க?
ஏய், யாரா உங்க தளபதி?
தளபதி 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 தளபதி.
இவனாடா உன் தளபதி? ஏதோ பாட்டு பாடிட்டு இருந்தீங்க, இன்னொரு தடவை பாடுங்க.
ஓடி ஓடி ஒளியணும், ஊரை பார்த்தா மறையணும், ஆடி பாடி மகிழணும், ஆழ்த்தையம் ரெஸ்ட் எடுக்கணும். ஓடி ஓடி ஒளியணும், ஊரை பார்த்தா மறையணும், ஆடி பாடி மகிழணும், ஆழ்த்தையம் ரெஸ்ட் எடுக்கணும். ஓடி ஓடி ஒளியணும்.
ஜெயிக்கிறாரு, கண்டிப்பா ஜெயிக்க வைக்கிறோம். ஜெயிக்கிறாரு, கண்டிப்பா ஜெயிக்க வைக்கிறோம்.
ஓ, பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
234 தொகுதியிலும் ஜெயிக்கிறாரு. 2026 சிஎம் ஆறாது.
என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதியிருக்கா?
இல்ல.
அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா? இழிச்ச வாயனா? தாக்குடா தாக்குடா.
ரெண்டே பேர் தான் நடுவில் போட்டியே. ஒன் டிஎம்கே, இவனு ஏடிஎம்கே. ஒன் டிஎம்கே, இவனு ஏடிஎம்கே.
சார், எங்களுக்கு 100% ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்க சார். விஜய் அண்ணா மேல எந்த குறையும் கிடையாது. அவங்க கண்டிப்பா எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை தான் நாங்க கூட்டிட்டு வந்திருக்கோம். அப்படி நடந்துச்சுன்னா அதுக்கு நாங்க எதுவும் பொறுப்பு இல்லை சார். அப்படி நடந்துச்சுன்னா அதுக்கு நாங்க எதுவும் பொறுப்பு இல்லை சார்.
வந்துட்டா ஐயா, வந்துட்டா. 20 லட்சம் வாங்க பிள்ளைய தூக்கிட்டு வந்துட்டா.
அடி பாவி, உன்னையெல்லாம் அடிக்கவே இல்லை, அலற.
இப்ப நாங்க எங்க குழந்தைய சேஃபா பாத்துக்குவோம். அந்த மாதிரி பிரச்சனை நடக்கிறது வந்து பொது இடத்துல நடந்துச்சு.
My dear sir, my dear uncle.
கண்டிப்பா இங்க பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய கம்மின்றது தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் நாங்க நம்பிக்கையா கூட்டிட்டு வந்திருக்கோம்.
டேய், என்னால தாங்க முடியலையேடா.
விஜய் வந்து இன்னைக்கு நான் வரணும், முதலமைச்சரா வரணும், அது வரணும், இது வரணும்னா உனக்கு என்ன தகுதி இருக்கு?
எங்க அண்ணன் மத்தவங்க மாதிரி ஏன் அழுகுறேன்னு கேட்டு துக்கம் விசாரிக்க மாட்டாரு. எவ்வளவு அழுதாலும் அழட்டும்னு வீட்டுக்கு போயிட்டு அழுது முடிச்ச அப்புறம் முடிச்சிட்டியான்னு கேட்டு வீடியோ கால் பண்ணுவாரு.
நீ என்ன இந்த மக்களுக்காண்டி செஞ்சிருக்க? மக்களுடைய பணத்தை தான் தியேட்டர்ல போய் படம் பார்த்து அந்த காசை பூரா வாங்கித்தான் நீ வாழ்ந்திருக்க. நீ ஓன்னு ஓன் காசுல மக்கள் என்ன வாழ்ந்திருக்கான்?
மூஞ்சி முகரையும் பாரு, தகரத்துக்கு போய் தங்கம்னு பேர் வச்சிருக்காங்க.
லாக்டவுன் வந்துச்சு. இந்த லாக்டவுன் கொரோனா, இந்த லாக்டவுனில் உன் கட்சி தொண்டனுக்கு, உன்னுடைய ரசிகனுக்கு ஒரு 10 கிலோ அரிசி வாங்கி கொடுத்தேன். இந்தந்த இடத்துல இந்தந்த ஏரியாவில் நான் 10 கிலோ அரிசி வாங்கி கொடுத்துறேன், என் தொண்டனும் பூரா காப்பாத்தினேன்னு ஒரு வார்த்தை சொல்லு. கேட்கறத ஒன்றை மட்டும் சொல்லுங்க ஐயா.
உன்னை எல்லாம் அமனக்கட்டையா விட்டு நாயை விட்டு கடிக்க வேணும்டா.
பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை நாய் ராஸ்கல் வேடிக்கை பாக்குறீங்க.
ஒரு சினிமா எடுத்துக்குவோம். ஒரு கதை நாயகன் அவர் மக்கள் எல்லாம் கூட்டி ஒரு மாநாடு போடுறாரு. அந்த மாநாட்டுல வில்லன்கள் பூந்து அங்க இருக்கிற மக்களை கொன்னுடுறாங்க அப்படின்னு வச்சுப்போம். வில்லன் இது ரியல் கதைக்கும் இந்த சினிமா கதைக்கும் சம்பந்தம் கொடுக்காது. இது சினிமா. இந்த சினிமாவுல அப்படி நடந்து போச்சு. அப்ப அந்த ஹீரோ என்ன பண்ணுவாரு? ஹீரோ வந்து டக்குன்னு போன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஓடிடுவாரு. நீ ஒரு நாள் அந்த படத்தை ஓட்டுவியா? அற்று பிளாக் காப்பியா ஆக்க மாட்டியா?
கிருத்தரம் புடிச்சவன்.
அப்ப ஹீரோ என்ன பண்ணிருக்கணும்? பறந்து வந்து சண்டை போட்டிருக்கணும். இல்லங்க அவருக்கு யாருக்கும் தெரியாமையே எல்லாரையும் சோழியம் முடிச்சிட்டு போயிட்டாரு. அப்ப நான் என்ன பண்ணணும்? அப்ப அவரு கண்ணீர் விடணும், கத்தணும், கதறணும். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பின்னாடி போய் நில்லு. நீ வந்து எங்க எல்லார் கொடியையும் அரக்கம்பத்துல இறக்கு, கண்ணீர் போஸ்ட் அடிச்சு ஒட்டு, மருத்துவமனையில பாதிக்கப்பட்டவனுக்கெல்லாம் போய் துணையா நில்லு, நல்லடக்கம் பண்ணு, கொடியை கட்டி அப்படின்னு நிக்கணும்.
என்ன கேட்ட?
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
எது இல்லாம போனா பண்ணிட்டு ஓடுறவனை எப்படியா நீ ஹீரோவன் நினைக்கிற? ஒரு வில்லன் வந்து ஹீரோ கதையை பேசிட்டு இருக்கான், ஒரு ஹீரோ வந்து வில்லன் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கான். அப்ப கதையில யாரு ஹீரோ அப்படின்னு பார்க்க கூடாது, நெசத்துல யாரு ஹீரோன்னு பார்க்கணும். உண்மையில யாரு ஹீரோ?
மசாலா பால் மண்டல அடிக்க கொடுத்தோம்.
வடசென்னை மணலி பகுதியில் வசித்து வரும் தவெக பெண் நிர்வாகியை வடசென்னை தெற்கு மாவட்ட இளைஞரணி இணைச் செயலாளரான ராஜேஷ் என்பவர் மிரட்டியதாக தற்போது வீடியோ மூலம் அந்த பெண் புகார் அளித்திருக்கிறார்.
மூஞ்ச பாருங்க, அஞ்சு அடுப்பு மாதிரி. இவனெல்லாம் ஜெயில போடாதீங்க. 50-60 பேர் சாப்பிட வேண்டிய சாப்பாட்டை ஓண்டியால தின்னு தீர்த்துடுவான். எங்க சைக்கிள் கம்பெனில வேலைக்கு சேர்த்து விடுங்க.
மேலும் மற்றொரு பெண் தவெக நிர்வாகியுடன் இவர் இணைந்து பணியாற்றியதாகவும், அவர் வேறு சாதி என்பதால் அவர் கூட பழகக்கூடாது என்றும், பழகினால் காலி பண்ணிடுவேன் என்று மிரட்டியதாகவும் தற்போது புகார் அளித்திருக்கிறார்.
கடைசி மாவுல சுட்ட குத்தி தோசை மாதிரி இருந்துகிட்டு தாய் இல்லாத புள்ள மாதிரி எப்ப பார்த்தாலும் தலையில அடிக்கிற. நான் செல்ல புடி கிரைண்டர் கிரைண்டர் உள்ள போறேன், கிரைண்டர் உள்ள.
நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன். அவர் ஒரு நாள் மிரட்டுறாரு என்ன.
மனவேதனையில் உயிரை மாய்த்து கொள்ள பார்த்த பெண் நிர்வாகி.
ஒரு அம்மா எங்க கிட்ட சொன்னது என்னன்னா, நான் வந்து ஒரு 2 ஸ்டாப்பிங் தள்ளி போய் நான் வீட்டு வேலை செய்யறேமா, எனக்கு வந்து 1000 2000 ரூபாய் தான் என்னோட அந்த வீட்டு வேலைக்கு காசு. ஆனா இந்த ஃப்ரீ பஸ் வந்ததுக்கு அப்புறம் நான் நடந்து போல, அந்த இன்னும் ஒரு ரெண்டு ஸ்டாப்பிங் தள்ளி கூட என்னால போய் வேலை செய்ய முடியுது. ஏன்னா எனக்கு வந்து அந்த ஃப்ரீ பஸ் கிடைக்கிறதுனால என்னோட சம்பளம் எனக்கு வீட்டுக்கு யூஸ் ஆகுது.
அவங்க பஸ் எல்லாம் எங்களுக்கு ஃப்ரீயா தானே விடுறாரு.
என் ஓட்டு எப்பவுமே திமுக தான், என் குடும்ப ஓட்டு திமுக தான்.
அப்புறம் மகளிர் உரிமை தொகையை பத்தி பேசுறாங்க. மகளிர் உரிமை தொகையை பத்தி பேசுறதுக்கு இவர் யாருக்கு ரைட்ஸ் கொடுத்தது? அதை பத்தி பேசுறதுக்கு லேடிஸ் எங்க கிட்ட கேட்டாங்களா? முதல்ல மகளிர் உரிமை தொகை வாங்குறவங்க எத்தனை பேர் அதால பயனடைஞ்சிருக்காங்க தெரியுங்களா?
மிஸ்டர் ஐஆர்எஸ் அருண் கேட்டுக்கோங்க, உங்களுக்கு தான் சொல்றாங்க.
ஏன்னா மகளிர் உரிமை தொகை நாங்க ஃபீல்ட் ஒர்க் போக சொல்ல எத்தனை பேர் எங்க கிட்ட வந்து சொல்லிருக்காங்க தெரியுங்களா? எங்க வீட்டுல எங்களுக்கு மாத்திரை கூட வாங்கி கொடுக்க முடியாது, நாங்க அந்த 1000 ரூபாய் வச்சு மாத்திரை வாங்கி சாப்பிடுறோம் நாங்க அப்படி சொல்றாங்க. அது எப்படி வந்து ஒரு மகளிருக்கு கிடைக்க கூடாதுன்னு இவர் எப்படி சொல்ல முடியும்?
ஒருத்தர் கைலாசத்துக்கு வந்து பிரம்மச்சரியம் எடுத்தார். அவர் என்கிட்ட கேட்ட கேள்வி, சில நேரத்துல சன்னியாசத்தை ஆழமா நீங்க உலகத்துக்கு சொல்றீங்க, இது காரணம் என்ன சாமி?
சொல்றேன் கேட்டுக்க.
ரொம்ப கேஷுவலா, ரொம்ப ஸ்வீட்டா, ஜாலியா நான் சொன்னேன்.
டேய் குழப்பாதீங்க, சீக்கிரம் சொல்லுங்கடா.
ரொம்ப அழகான பொண்ணை கட்டிக்காத, அடுத்த மாசப்படுவான்.
ஐயா ஐயா ராசா, ஐயா என் செல்லம், என் தங்கம். ஆமா உனக்கு எப்படி பாத்தீங்க?
ரொம்ப அசிங்கமான பொண்ணையும் கட்டிக்காத, நாளைக்கு உனக்கே பிடிக்காம போயிடும்.
நாசமா போச்சு.
உன்னை விட உயரமா இருக்கிற பொண்ணை கட்டிக்காத, அவகிட்ட அண்ணாந்து பேசிய கழுத்து சுளிக்கிடும்.
ஜம்பலக்கடி பம்பா கட்லு கட்ட வந்துட்டு எனக்கு குழப்பாதடா.
குள்ளமா இருக்கிற பொண்ணை கட்டிக்காத, குனிஞ்ச தலை நிமிரவே முடியாது.
இது தர்மமாடா ஜிம்பலக்கடி பம்பா.
குண்டான பொண்ணை கட்டிக்காத, அவ தீனிக்கும் வருமானம் பத்தாது.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
ஒல்லியான பொண்ணை கட்டிக்காத, வீட்டுக்குள்ள எங்கன்னு போய் தேடுவ அவளை.
சொம்பு தண்ணியை விட உன் சொல்லு ஜில்லுன்னு இருக்கு செல்லம்.
ரொம்ப படிச்ச பொண்ணை கட்டிக்காத, உன்னை மதிக்கவே மாட்டா.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும், பைத்தியம்.
அதுக்காக படிக்காத பொண்ணை கட்டிடாத, நீ சொல்றது அவளுக்கு ஒண்ணும் புரியாது.
போங்கிற போடா, நல்லது தானே.
தம்பி சொன்னது புரிஞ்சுதா? புரிஞ்சுது சாமி, நல்லாவே புரிஞ்சுது. டேய் கல்யாணமே பண்ணிக்காதுன்னு முதல்லயே சொல்லிருக்கலாமே சாமி, அதுக்கு ஏன் சாமி இவ்வளவு பெரிய விளக்கம் சொன்னா எவன்டா கேக்குறான்?
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
மண்ணு மேல ஆசைப்பட்ட பல்வாள் தேவனும் செத்து போயிட்டான், பொண்ணு மேல ஆசைப்பட்ட பாகுபலியும் செத்து போயிட்டான். எது மேலையும் ஆசைப்படாத கட்டப்பா தான் கடைசி வரைக்கும் இருந்தான் பார்ப்பா.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
போலித்தனமான கெட்டப்பா வாழறத விட கட்டப்பா வாழ்ந்துட்டு போயிடலாம்ல. போயா போயா.
Mister Palaniswami 2026 for you, 2029 for பிஜேபிங்கிற ஒற்றை புள்ளியில சேர்ந்திருக்காங்க. யார் என்று தெரிகிறதா, எடப்பாடி பழனிசாமி தீ என்று புரிகிறதான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எதுக்கு சார் இவர் யாரோ டெல்லி பாஸ் எல்லாம் எங்களுக்கு சொல்ல போறாங்க?
எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சேலம் மணிகண்டனுக்கு பார்க்கறது யார் என்று தெரிகிறதா தீ என்று புரிகிறதான்னு. பாஜகவும் தமிழ்நாட்டு மக்களும் தீப்பொறி ஆறுமுகமா தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த நிலைமையில தான் அதிமுக நிலையை இருந்துட்டு இருக்குது.
என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? என் ஆளை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா, இல்ல என்ன பார்த்தா இப்படி தெரியுதா? பிச்சு புடுவோம் பிச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.